ஒரு முறை நேரு பிரதமர் நேரு சென்னையில் இருக்கிறார் திடீர்னு ஒரு புத்தகம் வாசிக்கணும்னு அவர் யோசிக்கிறார் ஒரு புத்தகம் தேவை அந்த புத்தகம் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க உன்ன சென்னையில் பெரிய புத்தக கடை இக்கின் பாத்தம்ஸ் அந்த இக்கின் பாத்தம்ஸ்க்கு சொல்லி அனுப்புறாங்க அந்த புத்தகம் இருக்கா கேளுங்க அங்க சொல்றாங்க ரெண்டு மூணு பிரதிகள் தான் எல்லாம் வித்துருச்சு ஒரு பிரதி அறிஞர் அண்ணா வச்சிருக்காரு உடனே அறிஞர் அண்ணா கிட்ட வந்து போய் கேட்குறாங்க இந்த மாதிரி இந்த புத்தகம் பிரதமருக்கு வேணும் கொஞ்சம் கொடுங்க படிச்சுட்டு கொடுத்துருவார்னு கொடுத்து அமிச்சாங்க அடுத்த நாளே கொடுத்துட்டார் அப்போ சுற்றி இருந்தவங்களுக்கு இவ்வளோ பெரிய புத்தகத்தை ஒரே ராத்திரில எப்படி படிச்சிருப்பாரு அப்படின்னு தயங்கி தயங்கி ஒருத்தர் அவர்கிட்ட கேட்டார் இந்த புத்தகத்தை எப்படிங்க படிச்சு முடிச்சுங்க அப்போ பிரதமர் நேரு சொன்னார் இந்த புத்தகத்தை நான் எனக்கு முன்னால பேரறிஞர் அண்ணா படிச்சிருக்காரு அவர் எந்தெந்த இடத்தெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்காரோ அந்த இடத்த மட்டும் படித்தேன் இந்த புத்தகம் படித்த திருப்தி எனக்கு வந்துருச்சு ஒரு வாசிக்கிற பிரதமர் ஒரு வாசிக்கிற முதல்வர் இருந்த தலைமுறையில் வந்த நாம் வாசிக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று இன்னைக்கு என்னன்னா ஊடகங்கள் அட்ராக்ஷன் நான் டிவி சீரியல் ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி அமைதியோ கணக்க சில பேர் சொல்லுவாங்க நான் பார்க்க மாட்டேன் சார் எங்க வீட்டில் பார்ப்பாங்க நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன் ஒரு மாத ஒரு சீரியல் மட்டும் பார்ப்பேன் அது வரைக்கும் நான் பார்ப்பேன் எல்லாரும் பாக்குறோம் வேற வெளி கிடையாது ஒரு சின்ன கேம் வச்சுக்கலாமா நான் ஒரு அஞ்சு டைலாக் சொல்றேன் இல்லைனா ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் நான் சொல்ற அஞ்சு டைலாக்கும் அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டும் நீங்க பாக்குற சீரியல்ல வரலன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் சரியா நான் ஒரு அஞ்சு டைலாக் சொல்றேன் ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் நான் பாக்குற நான் சொல்ற அஞ்சு டைலாக்கும் நீங்க பாக்குற சீரியல்ல வரலன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் சொல்லவா நம்பர் ஒன் அந்த குடும்பத்தை நான் பிரிக்காம மாட்டேன் நம்பர் டூ ஆயிரம் ரூபாய் போயிடுச்சான் ஒருத்தர் சொல்றாரு நம்பர் டூ அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாம ஓட மாட்டேன் ரெண்டாயிரம் ரூபாய் போச்சா மீதி கல்யாணம் நந்திச்சு வச்சுங்க அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்தே தீருவேன் மூவாயிரம் ரூபாய் போச்சா மீறி அதுவும் நந்திச்சு வச்சுங்க அந்த கருவை நான் கலைக்காம ஓட மாட்டேன் நாலாயிரம் ரூபாய் போச்சா மீறி குழந்தை பந்திச்சுருந்துச்சுங்க அந்த குழந்தைய நான் கடத்தாம ஓட மாட்டேன் இது இல்லாமல் ஒரு சீரியல் சொல்லு இல்ல இல்ல என்ன பொருள் நம் அனுமதியோடு எல்லா அவலங்களும் நம் வீட்டிற்குள் வந்துவிட்ட நேரத்தில் நம்மை சுத்தப்படுத்துகிற ஒரே கருவி புத்தகம்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அவசரமா திருச்சிக்கு போனோம் ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்கல பஸ்ல ஏறலாம் கோயம்பேடு போயிட்டேன் பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் என்ன ஆசைப்படுவோம் பஸ்ல ஏறணும்னு ஜன்னலோட சீட் கிடைக்கும் கடவுளே ஜன்னலோட சீட் கிடைக்கும் கிடைக்கணும் ஜன்னலோட சீட் வேடினப்படும் ஜன்னலோட சீட் கட்சி டப்புன்னு உட்காந்துட்டேன் உட்காந்த பிறகு எனக்கு கவலை என்ன மாதிரியே குண்டா எவன பக்கத்தில் வந்தா கடவுளை எவனா ஒல்லியா வரணும் ஒல்லியா வரணும் ஒத்த ஒல்லியா போனான் நானே கூட்டேன் வாங்க பிரதர் வாங்க இங்கே உட்காருங்க இட இருக்குன்னு உட்காந்த பிறகு தான் தத்து அவன் ஃபுல் தண்ணி இதனடா நம்மளா வம்ப விலை கொடுத்து வாங்கிக்கணுமேட்டு மெதுவா நான் எழுந்து வேற இடத்துக்கு போயிடலாம் மெதுவா எழுந்து அவன் டோன் டோன்ட் டோரி பிரதர் சிடவுனுங்கிறான் என்னை போட மாட்டான் சரி அவன் வேணா ஜெல்லர் ஓரம் விட்டுறலான்னு நீங்க வேணா இந்த ஓரம் வந்துடுறீங்களான்னா காத்துப்பட்டா எனக்கு ஆவாது பிரதருங்கிறான் இப்போ நானும் ஏஞ்சி போக முடியாது விட மாட்டான் அவனை ஏஞ்சி போன்னு சொல்ல முடியாது குச்சிக்கிறான் இவனு இந்த ஓரம் வர மாட்டான் என்னடா பண்ணுறது பார்த்தா கொஞ்ச நேரம் பார்த்து ஏ ஒன்றா வாந்தி எடுக்கிறான் போல தான் இப்படி ஒதுங்கனே ஜன்னல் கிட்ட வந்தால் வாந்தி எடுக்கல திருப்பி ஏ ஒன்றா இப்படியே தாம்பரம் வரைக்கும் அவன் ஏ ஒன்றா ஒதுங்குவே வாந்தி எடுக்க மாட்டான் தாம்பரை தாண்டி ஏ ஒன்றா எனக்கு கோவம் வந்துச்சு என்ன வாந்தி எடுக்க போறியா என் தலைமையில் ஏடு அப்படின்ட்டான் இப்படி சொன்ன ஒன்னு பின் சீட்ல இருந்து ரெண்டு பேர் சொல்றான் முன்னால ரெண்டு பேர் குச்சிட்டு நாக்கு அலர்ட்டா பண்றான் பத்தியா அதுக்கு ஒருத்தர் சொன்னா இவனாவது கொஞ்சம் குச்சிருப்பான் தலைமையில எடுன்னு சொல்ற பத்தியா அவன் நிறைய குச்சிக்கிறான் பழகு நான் இருபத்தி அஞ்சு வருஷமா ஒரு ஸ்கூல்ல வாத்தியாரு ஒரு குடிகாரன் என்னுடைய எமோஷனை கட்டுப்படுத்த தேவையில்லை தமிழக அரசால் ஊர் ஊருக்கு நடைபெறுகிறது ஏன் நடைபெறுகிறது எல்லாரும் நல்லா படிக்கணும் இப்ப படிக்கிறது குறைஞ்சு போச்சு படிக்கிறது குறைஞ்சு போச்சுன்னா சில பையன் சொல்றேன் ஏன் குறைஞ்சி போச்சு செல்லில் படிக்கிறோம் நெட்டில் படிக்கிறோம் இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலயும் கலெக்டர் அழகா சொன்னார் ரெண்டு பக்கமும் தின்பண்டமா இருக்கு நடுவில் நாங்க பேசுறோம் நீ இந்த பக்கம் பார்க்க கூடாது இந்த பக்கம் போட இங்க கேட்டுட்டு அங்க போயிடணும் அதுதான் ஏற்பாடு இங்க பேச்ச கேட்டுட்டு அங்க புக் வாங்க போயிடணும் ஏன் புத்தகம் வாங்கி தான் படிக்கணுமா தான் நம்ம செல்லில் படிக்கிறோம் கம்ப்யூட்டரில் படிக்கிறோம் நெட்டில் படிக்கிறோம் அதுவும் வாசிப்பு தானே இவற்றை எல்லாம் தாண்டி புத்தகம் வாசிக்க வேண்டும் என்பதை ஒரு இயக்கமாக ஒரு துறையாக ஒரு கடமையாக அரசு ஏன் செய்கிறது என்பதும் அப்படி புத்தகம் வாசிப்பதால் இன்றைக்கு ஏற்படுகிற நன்மைகளை மற்றும் ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லிவிட்டு அடுத்து அம்மாவுடைய பேச்சு கேட்க நானும் ஆவலா இருக்கேன் தமிழக அரசுக்கு ஒரு நன்றி சொல்றேன் ஏன் தெரியுமா உலக தமிழ் சங்கத்துக்கு அவங்கள பொறுப்பாளராக போட்டிருக்காங்க தான் அந்த உலக தமிழ் சங்கத்தை உட்கார வேண்டும் என்று தமிழக அரசு நினைத்து ஒரு கலைப்பா வந்திருக்காங்க இப்ப என்னன்னா அவங்க பிரீத் பண்ற வரைக்கும் நான் பேசிட்டு அவங்க உற்சாகமானவன நான் முடிச்சுட்டு அவங்கள விட்டுருவேன் ஏன் புத்தகம் வாசிக்கணும் இப்போ செல்லுல நெட்டுல எல்லாம் வாசிக்கிற வாசிப்பு இருக்கு இல்லையா அதுவும் வாசிப்பு தான் ஆனா புத்தகத்துல வாசிக்கிற வாசிப்பு இருக்கு பார்த்தீங்களா அது கற்பனையை அவரவர்களுடைய அறிவு வளர்ச்சியை கற்பனை வளர்ச்சியை தோன்றும் நீங்க பொன்னியின் செல்வம் படம் வர வரைக்கும் உங்க வந்தியத்தேவன் வேற என் வந்தியத்தேவன் வேற இல்லையா நாம் படிக்கும் போது நம்ம கற்பனை பண்ணிக்கிற வந்தியத்தேவன் ஏன் வந்தியத்தேவன் வேற உங்கள் வந்தியத்தேவன் இப்ப பொன்னியின் செல்வன் வந்த பிறகு வந்தியத்தேவன் அதான் ஞாபகம் வருது எனவே புத்தகம் வாசிக்கும் போது நம்முடைய கற்பனை உலகம் விரிந்து கொண்டே போகும் அது அறிவை வளர்க்கும் என்பதற்காகத்தான் நீ நெட்ல வாசித்தாலும் சரி புத்தகம் வாசி அப்படி புத்தகம் வாசிக்கிற பொழுது உன்னுடைய கற்பனை வளரும் என்பது முதல் செய்தி இன்னைக்கு இருக்கிற நம்ம நாட்டில் நம்ம நாட்டினுடைய முதலமைச்சர்களை எல்லாம் நாம் பட்டியலெடுத்து எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் வாசிப்பதை முதன்மையாக்கியவர்கள் ஒருமுறை நேரு பிரதமர் நேரு சென்னையில் இருக்கிறார் திடீர்னு ஒரு புத்தகம் வாசிக்கணும்னு அவர் யோசிக்கிறார் ஒரு புத்தகம் தேவை அந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க ஒன்று சென்னையில் பெரிய புத்தக கடை இக்கின் பாத்தம்ஸ் அந்த இக்கின் பாத்தம்ஸ்க்கு சொல்லி அனுப்புகிறாங்க அந்த புத்தகம் இருக்கா கேளுங்க அங்க சொல்றாங்க ரெண்டு மூணு பிரதிகள் தான் தான் இருந்துச்சு எல்லாம் வித்துருச்சு ஒரு பிரதி அறிஞர் அண்ணா வச்சிருக்காரு உடனே அறிஞர் அண்ணா கிட்ட வந்து போய் கேட்கறாங்க இந்த இந்த புத்தகம் பிரதமருக்கு வேணும் கொஞ்சம் கொடுங்க படிச்சுட்டு கொடுத்துவாருன்னு கொடுத்த அமிச்சாங்க அடுத்த நாளே கொடுத்துட்டாரு அப்ப சுற்றி இருந்தவங்க இவ்வளவு பெரிய புத்தகத்தை ஒரே ராத்திரில எப்படி படிச்சிருப்பாரு அப்படின்னு தயங்கி தயங்கி ஒருத்தர் அவர்கிட்ட கேட்டார் இந்த புத்தகத்தை எப்படிங்க படிச்சு முடிச்சுங்க அப்போ பிரதமர் நேரு சொன்னார் இந்த புத்தகத்தை நான் எனக்கு முன்னால பேரறிஞர் அண்ணா படிச்சிருக்காரு அவர் எந்தெந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்காரோ அந்த இடத்த மட்டும் படிச்சேன் இந்த புத்தகம் படிச்ச திருப்தி எனக்கு வந்துருச்சு ஒரு வாசிக்கிற பிரதமர் ஒரு வாசிக்கிற முதல்வர் இருந்த தலைமுறையில் வந்த நாம் வாசிக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று இன்னைக்கு என்னன்னா ஊடகங்கள் அட்ராக்ஷன் நான் ஒன்னு கேட்கிறேன் கோச்சுக்காதீங்க நீங்க எல்லாம் டிவி சீரியல் பாப்பீங்களா எல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி அமைதியோ கணக்கன் சில பேர் சொல்லுவாங்க நான் பார்க்க மாட்டேன் சார் எங்கள் வீட்டில் பார்ப்பாங்க நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன் உரமா சொல்ல நான் அந்த ஒரு சீரியல் மட்டும் பார்ப்பேன் சார் ஏன் அவளுக்கு என்ன கதியாவது நான் அது வரைக்கும் நான் பார்ப்பேன் எல்லாரும் பார்க்குறோம் வேறு வழி கிடையாது இப்போ ஒரு சின்ன கேம் வச்சுக்கலாமா நான் ஒரு அஞ்சு டயலாக் சொல்கிறேன் இல்லைன்னா ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன் நான் சொல்கிற அஞ்சு டைலாக்கும் அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டும் நீங்கள் பார்க்குற சீரியலில் வரலன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸு சரியா நான் ஒரு அஞ்சு டைலாக் சொல்றேன் ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் நான் பாக்குற நான் சொல்ற அஞ்சு டைலாக்கும் நீங்க பாக்குற சீரியல்ல வரல நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பிரைஸ் சொல்லவா நம்பர் ஒன் அந்த குடும்பத்தை நான் பிரிக்காம ஓட மாட்டேன் நம்பர் டூ ஆயிரம் ரூபாய் போயிடுச்சான் ஒருத்தர் சொல்றாரு நம்பர் டூ அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாம ஓட மாட்டேன் ரெண்டாயிரம் போச்சா மீதி கல்யாணம் நந்திச்சு வச்சுங்க நான் தடுத்தே தீருவேன் மூவாயிரம் போச்சாச்சு வச்சுங்க அந்த கருவை நான் கலிக்காம மாட்டேன் நாலாயிரம் போச்சா மீறி குழந்தை பதிச்சுங்க அந்த குழந்தைய நான் கடத்தாம மாட்டேன் இது இல்லாமல் ஒரு சீரியல் சொல்லு இல்ல இல்ல என்ன பொருள் நம் அனுமதியோடு எல்லா அவலங்களும் நம் வீட்டிற்குள் வந்துவிட்ட நேரத்தில் நம்மை சுத்தப்படுத்துகிற ஒரே கருவி புத்தகம்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா ஒரு பரபரப்பான உலகத்துல வாழ்ந்துட்டு கற்கலாம் ஏன் தலைப்பு கொடுத்ததனுடைய நோக்கம் என்னன்னா வறுமையை ஒழிக்க வாழ்க்கையில் ஜெயிக்க எல்லா நேரத்திலும் புத்தகம் சொல்லி கொடுக்கிற செய்தி அறிவாளியாக இல்லை பெரிய படிப்பு டாக்டர் ஆகணும் இல்ல மனிதனாவதற்கே வாசிக்க தேவை இப்போ பர்வின் சுல்தானா மேடம் என்ன பார்த்து அருப்பிரகாஷ் பிரகாஷ் உங்களுக்கு கார் இருக்கா அப்படின்னு கேட்டா இருந்தா இருக்குன்னு இல்லைன்னா இல்ல இல்ல அவங்க என்ன பார்த்து அருள் பிரகாஷ் உங்களுக்கு சொந்தமா வீடு இருக்கா அப்படின்னு கேட்டா இருந்தா இருக்குன்னு இல்லைன்னா இல்லைன்னு அவங்க என்ன பார்த்து அருள் பிரகாஷ் உங்களுக்கு அறிவு இருக்கா ஏன் எல்லாரும் சீர்க்கிறீங்க இதை கேட்டு தெரிஞ்சுக்கணுமா பார்த்தாலே தெரியலையான்றீங்களா ஏன் மற்ற கேள்வி கேட்டால் நம்ம கோச்சுக்க மாட்டோம் ஆனால் அறிவு இருக்கான்னு கேட்டால் நம்ம கோவரது ஏன் சொல்லுங்க அறிவு இருக்கான்னு கேட்டால் மூணு காரணம் நம்பர் ஒன் என்ன தெரியுமா நம்ம இவ்வளோ நாள் இருக்குன்னு நினச்சிருக்கிறோம் இவங்க இருக்கான்னு டவுட்டாக கேட்குறாங்களே இது முதல் காரணம் ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா நமக்கு இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களே மூணாவது காரணம் என்ன தெரியுமா ஆவணங்களால் நிரூபிக்க முடியாத கேள்வி கேட்கும் போதெல்லாம் நமக்கு கோவம் வரும் இப்போ என் வயசு என்ன பெர்த் சர்டிஃபிகேட் காட்டி நிரூபிச்சிடலாம் நான் என்ன படிச்சிருக்கேன் என்னுடைய குவாலிஃபிகேஷனை காட்டி நிரூபிச்சிடலாம் எங்கள் வீடு இருக்கு என் அட்ரஸ் ப்ரூஃபை காட்டி நிரூபிச்சிடலாம் ஆனால் எனக்கு அறிவு இருக்குன்னு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா எந்த டாக்டர் டேட் போய் டாக்டர் டாக்டர் எனக்கு அறிவு இருக்குன்னு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னா கொடுப்பானா கொடுத்தானா அந்த டாக்டருக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம் அப்ப அறிவு இருக்குங்கிறது எது சர்டிபிகேட்டு அடுத்தவன் துன்பத்தை தன் துன்பமாக எவன் கருதுகிறானோ அவனெல்லாம் அறிவுள்ளவன் என்று திருக்குறள் சொல்லி கொடுக்கிறது அப்ப யோசித்துப் பாருங்க வாசிக்க வாசிக்க என் வாழ்வில் தெளிவு பிறக்கிறது வாசிக்க வாசிக்க எனக்கு சிக்கல் இன்னைக்கு ஒரு பரபரப்பான உலகத்தில் வாழ்றோம் இன்னைக்கு இருக்கிற பையன்கிட்ட போய் அட்வைஸ் சொல்ல முடியுமா சார் புக் ஃபேருக்கு உள்ள போனா இப்ப புக்கு வைக்கிறாங்க உள்ள பிள்ளை வளர்ப்பது எப்படி அப்படின்னு புக்கு வைக்கிறாங்க நம்ம அப்பா அம்மாவும் நம்மளை புக்கு படிச்சா வளர்த்தாங்க பிள்ளை வளர்ப்பது அப்படின்னு புக்கு வைக்கிது அதை ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையன் படிக்கிறான் நீ ஏன்டா படிக்கிறேன்னா என்னை கரெக்டாக வளர்க்குறாங்களான்னு செக் பண்ணுறேன் இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்போ இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு பையன்கிட்டயும் வித்தியாசமாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு சார் ஒன்று சார் நான் நான் மேடமுக்கும் சரி நாங்கள் எங்கே போனாலும் ஸ்கூலில் காலேஜ்லலாம் எங்கிட்ட என்ன நம்ம சொல்கிறாங்க சார் இந்த செல்ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணுறான் சார் செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள் சார் செல்ஃபோன் வேணான்னு சொல்லுங்கள் சார் எப்படின்ட்டு நான் சொன்னேன்னா முதல்ல என் செல்ஃபோனை வித்துட்டு தான் சொல்லணும் இல்லையா செல்ஃபோன் நம்மை நம்ம நம்மை மெல்ல மெல்ல கொண்டு வந்து சேர்த்துருச்சு இப்போ தொடர்ந்து வாசிக்கிற ஒரு ஆசிரியராக எங்க ஸ்கூல்ல நான் எந்த ஸ்கூல்ல ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சனும் அதே ஸ்கூல்ல வாத்தியாராய் இப்போ அதே ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டரா இருக்கேன் இப்ப நீங்க கை தட்டினீங்க இதையே எங்க ஸ்கூல்ல சொன்னேன் டேய் நான் இங்கேயே படிச்சுட்டு இங்கேயே வாத்தியாரி தெரியுமா நான் பையன் சொல்றேன் இங்க பட்சா தான் வேலை கொடுப்பாங்க வேற எங்க வேலை கொடுப்பாங்க அவன் பாக்குற பார்வை வேற இப்ப யோசித்து பாருங்களேன் போற இடங்கள் எல்லாம் செல்போன் ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு தொலைக்காட்சி ஒரு பிரச்சனை சீரியல் அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறாங்க பாருங்க டிவியில ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான் சார் ஒரு பையன் போய் ஒரு பொண்ணுகிட்ட என் கூட காப் சாப்பிட வரியா அப்படின்றான் அதுக்கு அந்த பொண்ணு சொல்து இல்ல நீ பல்லு சரியா வளர்க்க மாட்டேன் நான் உன் கூட வர மாட்டேன் ஒன்னு அடுத்த நாள் இது ஒரு பேஸ்ட் எடுத்து வளர்க்கறான் அதுக்கு அடுத்த நாள் அவனோட காப் சாப்பிட போகுது இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறானா இல்லையா அவன் என்ன நினச்சி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை போடுறானா இப்படி போட்டால் நிறைய பேர் இந்த பேஸ்ட்டை வாங்குவாங்க நினச்சி இவன் போடுறான் நம்மளால் என்ன நினச்சி அந்த பேஸ்ட்டை வாங்குறானோ ஓ இந்த பேஸ்ட்டை பல் வளர்த்துனா நிறைய பேர் நம்மளோட காப் சாப்பிட வராங்க போடுறதுன்னு இவன் நினச்சிருக்கான் அப்போ யோசித்து இது கூட பரவாயில்ல சார் இன்னொரு அட்வர்டைஸ் காட்டுறான் எங்க வீட்டு டிவி இல்லைன்னா கல் எடுத்து ஓடிச்சிருப்பேன் ஒரு நாள் ராத்திரி நம்ம வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு வெளியே போயிட்டா நம்ம எவ்வளவு பெரிய அசிங்கமா நடப்போம் ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு வரா கீழே அவங்க லவ்வர் கார் வச்சு நிக்கிறான் காருக்குள்ள ஏறா இவ ஏறுறதுக்கு முன்னால அவங்க அப்பா உள்ள ஏறி உக்காந்துன்னு தான் ஓடுற இந்த ஸ்வீட் சாப்பிட்டு அப்புறம் ஓடுன்றான் அதெல்லாம் ஒரு அப்பனா சார் இந்த பன்னெண்டு மணி ராத்திரி எங்கடி போன நான் காதை கால வெட்டாம ஓ அப்போ என்ன சொல்ல வரது ஸ்வீட் சாப்பிட்டா எல்லாரும் ஓ ஓடிவிடுவாங்கன்னு சொல்ல வரேனா யோசித்து பாருங்க விஞ்ஞானம் வளர்ந்துருக்கிறது அறிவியல் வளர்ந்துருக்கிறது சாதனங்கள் வளர்ந்திருக்கிறது ஆனால் இவற்றையெல்லாம் இவையெல்லாம் மனிதனை மேம்படுத்துகிறதா என்பது கேள்விக்குறி ஆனால் எந்த புத்தகமும் மனிதனை சிறுமைப்படுத்தாது படிக்கிற எல்லா புத்தகமும் ஏதோ ஒரு வகையில் மனிதனை மேம்படுத்தி கொண்டே இருக்கும் இன்னைக்கு பையன் மாட்டுதான் சார் இந்த உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன கரெக்டா சொல்ற பாட்டி வடை சுட்டு காக்கா தூக்கின்னு பார்த்தோம் மாரல் ஆஃப் த ஸ்டோரி என்ன நாம ஒருத்தங்களை ஏமாத்தினா நம்மள ஒருத்தங்க ஏமாத்தோம் இந்த கதையை ஒரு வாத்தியார் கிளாஸ்ல சொல்றார் டேய் ஒரு பாட்டி வடை சுட்டுனேச்சரா நீங்க யோசிக்காதீங்க இன்னும் இவ்வளவு பெரிய புத்தக கண்காட்சியில அது மதுரையில வந்து பாட்டி வடை சுட்ட கதையை சொல்றாரு அதுக்கு பின்னால் ஒரு செய்தி இருக்கு ஒரு வாத்தியார் கிளாஸ்ல சொல்றார் டேய் ஒரு பாட்டி வடை சுட்டுனேச்சரா காக்கா வந்து திருடின்னு போயிச்சிரா அப்புறம் நரி வந்துச்சுரா நீ ரொம்ப அழகாகிற ஒரு பாட்டு வட கீழே வந்துச்சுரா நரி எத்தின்னு போயிச்சுறான பையன் கேட்டான் கதைலாம் ரொம்ப நல்லாக்குது சார் காக்கா திருடின்னு போயிடுச்சுன்னு ஏன் சொல்றீங்க காக்கா எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாத நோ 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 காக்கா திருடின்னு தான் போயிடுச்சுன்னார் ஏன் சார் காக்கா திருடின்னு போயிடுச்சுன்னு சொல்றீங்க காக்கா படையை எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லிக்கலாம் நோ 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 திருட்டுன்னு தான் போச்சு எப்படி சார் அது திருட்டுன்னு சொல்றீங்கன்னா வாத்தியார் திருட்டுன்னா என்ன என்ன எக்ஸ்பிளைன் பண்ணார் நாம ஒருத்தங்களை கேட்காம அவங்க கவனம் வேற பக்கம் திரும்பி இருக்கும் போது அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கினாம எடுத்தா அதுக்கு பேர் என்னது திருட்டு இந்த பாட்டி கிட்ட பர்மிஷன் வாங்காம பாட்டி கவனம் வேற பக்கம் திரும்பி இருக்கும் போது பாட்டி பர்மிஷன் வாங்காம இந்த வடையை எடுத்துச்சு அதனால இது திருட்டுன்னு வாத்தியார் சொல்லிட்டார் பையன் ஓரளவுக்கு சாட்டிஸ்பையா உட்காந்துட்டான் அடுத்த நாள் வாத்தியார் வந்தார் வேற பாடம் பசு நமக்கு பால் தருகிறது பையன் கேட்டான் பசு சொல்லா என்கிட்ட பால் இது எடுத்துக்கோன்னு இது திருட்டு இல்லையா காக்காட்ட எடுத்த மட்டும் திருட்டா நம்ம என்ன பசு கிட்ட எக்ஸ்கியூஸ் மீ கவு ஐ டேக் ஒன் லிட்டர்னு சொல்லிட்டு எடுக்கிறோம் அப்போ சிலபஸ் மாத்துன்னு சொல்றான் பையன் இந்த சூழ்நிலை இந்த பையன்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போய் போயிருக்கு யோசித்து பாருங்க இதே கதைய இன்னைக்கு நீங்க கேட்ட இந்த கதைய நான் இன்னைக்கு இதுல இன்னொரு மாறல் சொல்றேன் கேளுங்க குறிப்பாக பெண்கள் கவனிச்சுங்க காக்கா மரத்து மேல போய் உக்காந்துச்சு நரி வந்து ரெண்டே தான் சொல்லுச்சு நம்பர் நீ ரொம்ப அழகா இருக்கிற பாட்டு பாட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தானே இப்படி சொன்ன உடனே காக்கா தனக்கு தானே என்ன கேட்டுக்கணும் இப்படி சொன்ன உடனே நம்மளை பார்த்து அழகா இருக்கிறேன்னு சொல்ல இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா காக்கா யோசித்து நம்பர் ஒன் நம்பர் டூ காக்கா என்ன யோசித்து இதை சொல்றது யாரு இன்னொரு காக்கா சொன்னா கூட பரவாயில்ல பறவை இனத்தை சேர்ந்த இன்னொரு புறாவோ கிளியோ சொன்னா கூட பரவாயில்ல நமக்கு சம்பந்தமே இல்லாத நரி சொல்லுதே இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனா இந்த ரெண்டு கேள்வி கேட்டுக்கணுமா இல்லையா இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனான்னு கேட்டுக்கணுமா இல்லையா அன்பான பெண்களை யோசித்து பாருங்கள் உங்களை லவ் பண்ண வரவெல்லாம் மூல நீ அழகா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் சொல்றான் அப்படி சொல்லும்போது இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனா கேட்டுப்பாரு ஒருத்தனும் ஏமாத்த முடியாது இந்த செய்தி அதுக்குள்ள இருக்கா இல்லையா அப்ப ஒவ்வொரு விஷயத்திற்குள்ளையும் மாறாக சிந்திக்கிற ஒரு சிந்தனை தான் இன்னைக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டி இருக்கு ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் நிறைவு செய்யறேன் யோசித்து பாருங்க செல்போன் இன்னைக்கு யாரும் உங்க பிள்ளைங்கிட்ட போய் செல்போன் தொடாதன்னு சொல்லி பாருங்க நீ அப்பாவே இல்லைன்றுவோம் நீ அம்மாவே இல்லைன்றுவோம் இல்லையா செல்போன் அந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சிருச்சு இப்போ ஒரு காலேஜில் போனோம் எங்க ஸ்கூல்ல எங்க பசங்க கிட்ட சொன்ன ஒரு விஷயத்தை சொல்றேன் இது வந்து கற்பனையும் விஞ்ஞான விஷயமும் சேர்ந்தது விஞ்ஞானமும் கற்பனையும் சேர்ந்த ஒரு விஷயம் இன்றைய தலைவர்கள்ட்டு எல்லாவற்றையும் நேரடியாக கொண்டு போய் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப கூட புத்தகங்கள் வாங்குங்கள் நேரடியாக என்று சொல்லுகிற பொழுது புத்தகம் மனசு வராது தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த ஆளுமைகள் உட்கார அவர்கள் வாசித்த அனுபவங்களை அவர்கள் வாசித்து தெரிந்து கொண்டதை மேடையில் சொல்லி

இப்படி இருந்த முதுகெலும்பு இப்படி ஆச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்புறம் நமக்கு கை இப்படி விரியும் ஆனா குரங்குக்கு இப்படி சேர்ந்துதான் இருக்கும் இந்த சேர்ந்து இருக்கிற இந்த விலகல் இப்படி பிரிஞ்சிச்சு செகண்ட் ஸ்டேஜ் நிமிந்துட்டதுனால முன்னங்கால்கள் ரெண்டும் கைகள் ஆகிடுச்சு தேர்ட் ஸ்டேஜ் நமக்கு காது அசையாது ஆனா குரங்குக்கு அசையும் அசைற காது அசையாம நின்னுச்சு ஃபோர்த் ஸ்டேஜ் இப்படி நிமிந்து சூரிய வழிபட்டனால அந்த ரோமங்கள்லாம் கீழே விழுந்துருச்சு ஃபிஃப்த் ஸ்டேஜ் இப்படிதான் குரங்குல இருந்து மனுஷன் வந்தான்னு சொல்றாரு இப்போ நம்ம பசங்க கிட்ட நான் சொன்னேன் டேய் நீ தொடர்ந்து செல்போன் பார்த்துனே கிர இப்படியே வச்சுனே பார்த்துனு திருப்பி இந்த கை இப்படி சேர்ந்துடும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இப்படி குளிஞ்சு பார்த்துருந்துன்னா உன் மிதுகொலும்பு இப்படி ஆயிடும் செகண்ட் ஸ்டேஜ் ரொம்ப நேரம் காதல் ஒத்து பேசினா உன் காதும் அசைய ஆரம்பிச்சிடும் தேர்ட் ஸ்டேஜ் அப்படி நிமித்தனால இந்த ரெண்டு கையும் நீயும் காலா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் ஃபோர்த்து ஸ்டேஜ் போத்தின்னு ஃபோனே பார்த்தீங்கன்னா உனக்கும் உடம்பெல்லாம் ரோமம் முடிச்சிடும் ஃபிஃப்த்து ஸ்டேஜ் தொடர்ந்து செல்ஃபோன் பார்த்தால் மனிதன் மீண்டும் குரங்காகிற ஆபத்து கூட இருக்கு ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லும் போது ஏத்து பண்ணல இப்படித்தான் எதிலிருந்தும் ஏதாவது ஒரு புது செய்தி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம் என்பதுதான் புத்தகங்கள் அதற்காக புத்தி சொல்லுவதற்காக மட்டுமல்ல புதிய சிந்தனைகளை வளர்ப்பதற்காக உற்சாகமான வாழ்க்கை நடத்துவதற்காக எல்லா விதமான உணர்ச்சிகள் கட்டுப்படுத்துவதற்காக சார் ஒரு தடவை அவசரமா திருச்சிக்கு போகணும் ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கல பஸ்ஸில் ஏறலாம் கோயம்பேடு போயிட்டேன் பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் என்ன ஆசைப்படுவோம் பஸ்ஸில் ஏறினோன்ன ஆ ஜன்னலோட சீட் கிடைக்கும் கடவுளே ஜன்னலோட சீட் கிடைக்கும் ஜன்னல் ரோடு சீட்டு வேடிக்கை போட்டு ஜன்னல் ரோடு சீட் கட்டிவிட்டு அப்புறம் உட்காண்டேன் உட்காந்த பிறகு எனக்கு கவலை என்ன மாதிரியே குண்டா எவனோ பக்கத்தில் வந்தா கடவுளே எவனா ஒல்லியாக வரணும் ஒல்லியா வரணும் ஒருத்தங்க ஒல்லியா போகணும் நானே கூட்டன் வாங்க பிரதர் வாங்க இங்கே உட்காருங்க இடம் இருக்குன்னு உட்காந்து பிறகு தான் தத்துவோம் ஃபுல் தண்ணி இதனடா நம்மளா ரொம்ப விலை கொடுத்து வாங்கிக்கணுமேட்டு மெதுவா நான் எழுந்திச்சு வேற இடத்துக்கு போயிடலாம் மெதுவா எழுந்து அவன் சிடோனுங்கிறான் என்ன போக விட மாட்டான் சரி அவன் வேணா ஜென்னல் ஓரம் விட்டுறலான்னு நீங்க வேணா இந்த ஓரம் வந்துடுறீங்களான்னா காத்துப்பட்டா எனக்கு ஆவாது பிரதருங்கிறான் இப்போ நானும் எழுந்துச்சு போக முடியாது விட மாட்டுறான் அவனை எழுந்தி போன்னு சொல்ல முடியாது குச்சிக்கிறான் இவனு இந்த ஓரம் வர மாட்டறான் என்னடா பண்றது பார்த்தா கொஞ்ச நேரம் பார்த்து வாந்தி எடுக்கிறான் போலதான் இப்படி ஒதுங்கன்னா ஜென்னல் கிட்ட வந்து வாந்தி எடுக்கல திருப்பி இப்படியே தாம்பரம் வரைக்கும் அவன் ஏவனா ஒதுங்குவே வாந்தி எடுக்க மாட்டான் தாம்பரை தாண்டி ஏவனான எனக்கு கோவம் வந்துச்சு என்ன வாந்தி எடுக்க போறியா என் தலைமையில எடு அப்படின்ட்டான் இப்படி சொன்னோடனே பின் சீட்ல இருந்து ரெண்டு பேர் சொல்றான் முன்னால ரெண்டு பேர் குச்சிட்டு நாக்கு அலர்ட்டா பண்றான் பத்தியா அதுக்கு ஒருத்தன் சொன்னா இவனாவது கொஞ்சம் குச்சிருப்பான் தலைமையில எடுன்னு சொல்றான் பத்தியா அவன் நிறைய குச்சிக்கிறான் போல நான் இருபத்தஞ்சு வருஷமா ஒரு ஸ்கூல்ல வாத்தியாரு ஒரு குடிய என்னுடைய கட்டுப்படுத்த தேவையில்லை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த அறிவுலகத்தில் ஜெயிக்க இந்திய தலைமுறையை சமாளிக்க புத்தகங்கள் தான் உதவும் நன்றி வணக்கம் கற்றுக்கண் அஞ்சான் சொல்லி காலத்தால் தக்க தருவுதான் தூது முயுவ விளக்க உரை கற்பன கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரை அனைத்து நூல்களையும் கற்றதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்பச் செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரை கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார கற்றுக்கண் அஞ்சான் சொல்லிக் காலத்தால் தக்க தறிவதான் தூது முயூவ விளக்க உரை கற்பனக் கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரை அனைத்து நூல்களையும் கற்றதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்ப செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரை கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார கற்றுக்கண் அஞ்சான் செலச்சொல்லிக் காலத்தால் தக்க தருவுதான் தூது முயூவ விளக்க உரை கற்பன கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரை அனைத்து நூல்களையும் கற்றுதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்பச் செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரை கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார கற்றுக்கண் அஞ்சான் செலச்சொல்லிக் காலத்தால் தக்க தறிவதான் தூது முயூவ விளக்க உரை கற்பன கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரை அனைத்து நூல்களையும் கற்றதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்பச் செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரை கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார கற்றுக்கண் அஞ்சான் சில சொல்லிக் காலத்தால் தக்க தறிவதான் தூது முயூவ விளக்க உரை கற்பனக் கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரே அனைத்து நூல்களையும் கற்றதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்ப செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரே கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார கற்றுக்கண் அஞ்சான் செலச்சொல்லிக் காலத்தால் தக்க தறிவுதான் தூது முயூவ விளக்க உரை கற்பன கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரை அனைத்து நூல்களையும் கற்றுதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்பச் செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரை கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார கற்றுக்கண் அஞ்சான் செலச்சொல்லிக் காலத்தால் தக்க தறிவுதான் தூது முயூவ விளக்க உரை கற்பன கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரை அனைத்து நூல்களையும் கற்றதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்பச் செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரை கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார கற்றுக்கண் அஞ்சான் சொல்லிக் காலத்தால் தக்க தறிவதான் தூது முயூவ விளக்க உரை கற்பனக் கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரை அனைத்து நூல்களையும் கற்றதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்ப செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரை கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார கற்றுக்கண் அஞ்சான் செலச்சொல்லிக் காலத்தால் தக்க தறிவுதான் தூது முயூவ விளக்க உரை கற்பன கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரை அனைத்து நூல்களையும் கற்றுதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்பச் செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரே கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார கற்றுக்கண் அஞ்சான் செலச்சொல்லிக் காலத்தால் தக்க தறிவுதான் தூது முயூவ விளக்க உரை கற்பன கற்று பிறருடைய பகையான பார்வைக்கு அஞ்சாமல் கேட்பவர் உள்ளத்தில் பதியுமாறு சொல்லி காலத்திற்கு பொருத்தமானதை அறிகின்றவனே தூதன் சாலமன் பாப்பையா விளக்க உரே அனைத்து நூல்களையும் கற்றதோடு மட்டும் அல்லாமல் பகை அரசு மனங்கொள்ளுமாறு அவற்றைச் சொல்லவும் ஏற்காதவர் சிலந்தால் அவர் பார்வைக்கு அஞ்சாமல் ஏற்பச் செய்ய தக்க தந்திர வழியை அறிவதும் தூதரின் பண்பாகும் கலைஞர் விளக்க உரை கற்றறிவாளனாகவும் பகைவரின் கனல் கக்கும் பார